கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
50வது அத்தியாயம், நிறைவான வாழ்வு. புனித பயணத்தை இனிதாய் முடித்து மதீனா திரும்பிய அண்ணலை தீராத தலைவலி தொற்றிக் கொண்டது. தளர்ந்த நடையினராய் மனைவியின் இல்லம் அடைந்தனர். உடல் நலம் குன்றினாலும் அண்ணல் இறையை வணங்குவதில் குறை வைக்கவில்லை. தலைவலியால் தளர்ந்த அண்ணலின் உடலில் காய்ச்சலும் குடியேறியது. நகர முடியா உடல்நிலை, தொழுகையை மறக்க முடியா மனோநிலை. தொழுகை நேரம் வந்தது. ஆயிஷாவை அழைத்து, நும் தந்தையை தொழுகை நடத்தச் சொல்லும். அண்ணலின் எண்ணம் அபூபக்கரை எட்டியதும் அண்ணல் இடத்தில் நிற்பதற்கு ஏற்பட்ட அச்சம் அண்ணலின் ஆணையை நிறைவேற்றுவதில் நீங்கியது. ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு அண்ணலின் வயதை 63 என்று அறிவித்தது. இளமை குடிகொண்ட அண்ணலின் உடலில் முதுமையின் நிழல் விழ அஞ்சியது. வாட்டிய காய்ச்சல் வலிமை இழக்கவே அண்ணல் குளித்து இறை இல்லம் சென்றபோது அபூபக்கர் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார். நிம்மதியின் நெருக்கத்தில் அண்ணல் பின்னே நின்று தொழுகையை நிறைவேற்றினார். பின் கூடியிருந்த மக்களை நோக்கி, இவ்வுலக இன்பத்தையோ மறு உலக பெரும் பேறுகளையோ இறைவன் தேர்ந்தெடுக்க அறிவித்த போது அடியான் பின்னதையே தேர்ந்தெடுத்துள்ளான். அண்ணலின் உரைச்சாரலில் கசிந்த செய்தி துளிகள் அண்ணல் இனி தங்களிடையே தங்க மாட்டார்கள் எனும் உட்பொருள் உள்ளத்தை தைக்கவே அபுபக்கரின் விழிகள் வியர்த்தன. அவரின் அழுகையை அகற்றச் சொன்ன அண்ணல், அபுபக்கரின் நட்பும் உதவியும் நன்றிக்குரியதாகும் என தொடர்ந்த அண்ணலின் சிற்றுரையில், முன்னோர்கள் கல்லறைகளையும் நபிமார்கள் மண்ணறைகளையும் வணங்குமிடமாக்கி விடாதீர்கள். எச்சரிக்கை ஒளியை ஏற்றி வைத்து உரையை நிறைவு செய்த பின் மீண்டும் காய்ச்சல் தாக்கியது. அலியும் அப்பாசும் துணைக்கு வர அண்ணல் ஆயிஷா இல்லத்தில் நுழைந்த வேளை நோயின் நோவு அதிகமாக அண்ணலை வாட்டியது. ஆயிஷாவின் மடியில் சாய்ந்து கொண்ட அண்ணல் தன்னை காண வந்த அன்பு மகள் ஃபாத்திமாவை அருகழைத்து, உலக வாழ்விற்கு ஓய்வு கொடுக்கும் நேரம் நெருங்கிவிட்டதாய் அண்ணல் கூறியபோது ஃபாத்திமாவின் துக்கம் விழிகளில் வழிந்தது. நமது குடும்பத்தில் நீயே என்னை முதலில் சந்திப்பாய் அண்ணல் மீண்டும் கூறிய போது ஃபாத்திமா முகத்தில் விரிந்த மலர்ச்சி அழுகையை துடைத்தது.
காய்ச்சலின் தாக்குதல் தொடர்வதும் தளர்வதுமாய் அண்ணலின் தேகத்தை வதைத்தது. அப்போது ஆயிஷாவின் சகோதரர் பற்குச்சி கொண்டு வந்தார். அண்ணலின் பார்வை அதில் பதியவே அதை மென்மைப்படுத்தி ஆயிஷா அண்ணலிடம் கொடுத்தார். தம்மை தூய்மைப்படுத்தி ஆயிஷாவின் மடியில் சரிந்து கொண்டு, யா அல்லாஹ், இனி உன் உன்னத சந்திப்புடன். இதுவே அண்ணலின் இதழ்கள் இறுதியாய் உச்சரித்த சொற்கள். அண்ணலின் சிரம் மெதுவாய் கனக்கத் தொடங்கியது. மனைவியர் விழிகளோ சோகத்தில் மிதந்தன, கண்ணீரை கொட்டின. இறைவன் தூதராய் இருந்த போதும் இறப்பின் தழுவலை சந்தித்தே தீர வேண்டும் என்ற இறையின் நாட்டம் எளிதில் நிறைவேறியது. அண்ணல் உலக வாழ்விற்கு ஓய்வு கொடுத்த செய்தி நானிலத்தையே துயர வெள்ளத்தில் மூழ்கச் செய்தது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.